பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். ஏசாயா 41வது அதிகாரம் 14வது வசனம். யாக்கோப் என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய என் மீட்பர் உரைக்கிறார். யாத்திராகம நாட்களில் இருந்த இஸ்ரவேலின் தொகைக்கும் ஏசாயாவின் நாட்களில் இருந்த அந்த இஸ்ரவேலின் தொகைக்கும் பெரிய மாற்றம். அவர்கள் குறுகி போயிருக்கிறார்கள், சிறு கூட்டமாக இருக்கிறார்கள். ஆண்டவரே அட்ரஸ் பண்றாரு, இஸ்ரவேல் என்னும் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். காலத்தின் கட்டாயத்தினால, சூழ்நிலைகள் மாற்றத்தினால நாங்கள் சிறு கூட்டமாக போயிட்டோம். நான் தனித்து விடப்பட்டுட்டேன். தாவீதே, நீ கோலியாத்தை மேற்கொண்டு இராணுவத்தின் பலத்தோடு சவுலோடு கூட இருக்கிற பொழுது எல்லா வகை ஆசீர்வாதமாக இருந்தது. ஆனால் ஒரு நேரம் வந்தது, வனாந்திரத்தில் தாவீது தனியா இருக்க வேண்டிய சூழ்நிலை. தேவனுடைய அபிஷேகம் அவன் மேல் இருப்பதனால அவன் மேல சரியான எரிச்சல், அவனை வரவிடக்கூடாது, தேவ சுத்தம் நிறைவேறக்கூடாது என்று சொல்லி சவுல் எல்லா வகையிலையும் முயற்சிக்கிறார். தனியா இருக்கிறார். ஆனால் ஆண்டவர் கூட இருந்தார். இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே. இன்னைக்கு கூட்டம் பெரிது சிறிது முக்கியம் அல்ல, கர்த்தர் யாரோடு இருக்கிறார் என்பதுதான் முக்கியம். இன்றைக்கு நீங்க இருக்கிற இடத்துல உங்களை தனிமைப்படுத்தி இருக்கலாம், உங்களுக்கு கொஞ்சம் பேர் தான் கொடுத்துருக்கலாம். நீங்க இந்த டாஸ்கை முடிக்கணும், இந்த வேலையை முடிக்கணும், இந்த காரியத்தை செய்யணும்னு சொல்லலாம். சில இடத்துல உங்களை தனிமைப்படுத்தலாம். நான் வேலையில் இருந்த நாட்களை சில நேரத்தில் என்னை தனிமைப்படுத்தி மிகவும் கடின பாதையில நடத்தின நேரங்கள் உண்டு. ஆனால் அப்பொழுதெல்லாம் இருதயத்தில் இருந்தது, கர்த்தர் நம்மளோடு இருந்தால் போதும், இந்த வாழ்க்கையை ஜெயிக்க இயேசு உங்களோடு இருந்தால் கூட போதும். இந்த உலகமே எதிர்த்து வந்தாலும் ஆண்டவர் ஒருவர் உங்களோடு கூட இருந்தால் இந்த வாழ்க்கையில் நீங்கள் ஜெயத்தை எடுக்க முடியும். நீங்க நம்பி இருக்கிற கணவன், மனைவி, பிள்ளைகள், உற்றார் உறவினர்கள், ஒரு சில சூழ்நிலைகள் எல்லாம் மாறி போறாங்க. மனிதர்கள் மாறி விடுவார்கள், மனிதர்களுடைய அன்பு மாறும். ஆனால் கர்த்தர் மாறாதவர். இன்றைக்கு என்ன சிறுமையின் நிலையில சிறு கூட்டமாக இருக்கலாம், இல்ல தனியா நீங்க விடப்படலாம், எந்த சூழ்நிலை இருந்தாலும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். அப்பா உங்க அருகாமையிலிருந்து உங்கள் கரத்தை பலப்படுத்தி நீங்க செய்யற சிறிய முயற்சியை தேவன் ஆசீர்வதிக்க போறார். நீங்க விதைக்கிற இடத்துல 100 மடங்கு உங்களுக்கு அறுவடையை கொடுக்க போறார்.
என்னுடைய வார்த்தையின்படி நீங்க விதைக்கிற, நீங்க எடுக்கிற முயற்சியில கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலப்படுத்த போறார். மகனே, மகளே, உங்களை பலப்படுத்த போறார். தைரியமா இருங்க. நான் குறுகி போய்விட்டேன், நீங்க குறுகி போகல. தேவ திட்டத்தில் நடந்து கொண்டு இருக்கிறீங்க. தேவ திட்டத்தில் இருக்கிற ஒரு மகன் ஒரு மகள் ஒரு நாள் குறுகி போக மாட்டாங்க. கர்த்தர் அவர்களோடு கூட இருந்தால் போதும், அவர் துணை நின்றால் போதும், எல்லாவற்றிலும் கர்த்தர் உங்களை உயர்த்திடுவார். இந்த நாளில் ஏசாயா 41:14 படி நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். நீங்க தனியா இல்ல, ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்க சிறு கூட்டம் இல்ல, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிற ஒரு மகிமையான கூட்டம். கர்த்தர் உங்களை பலப்படுத்த போகிறார். இந்த சிறு கூட்டம் தான், இன்றைக்கு இருக்கிற இந்த சிறு கூட்டம் தான் பெரிய காரியங்களை செய்யும்படியா கர்த்தர் கரத்துல கரம் பிடித்து நடத்த போறார். கிதியோனோடு இருந்தது சிறு கூட்டம் தான். அவனை எதிர்த்து வந்த எதிரிகள் மணலத்தனையா இருந்தாங்க. எதிராக இருக்கிறவர்கள் மணலத்தனையா இருக்கலாம். நீங்க கவலையே படாதீங்க. உங்களுக்கு எதிர்த்து வருகிற காரியங்கள் மணலத்தனையா இருக்கலாம், கவலையே படாதீங்க. உங்களோடு இருக்கிற கர்த்தர் முக்கியம். அவர் உங்களோடு இருக்கும்படியா அவருக்கு பிரியமானதை செய்து தேவனுக்கு பிரியமான வகையில் நடந்து கொண்டே இருங்க. கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார். இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் சொன்னவர் உங்களோடு கூட இருக்கிறார். அப்பா உங்களோடு கூட வருவார். உங்களை கைவிடவே மாட்டார். உங்களை அற்புதமாக நடத்துவார். மேலான நிலைகளுக்கு கர்த்தர் உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார். God bless you.